வள்ளலார் அவர் படித்தவர் அல்ல, கல்வி சாலையில் கற்றுணர்ந்தவரும் அல்ல. கல்வி சாலைக்கே சென்றாலும் அங்கே படிப்பில் ஏறவில்லை. அவர்கள் குடும்பமோ பிறருக்கு கதா காலட்சேபங்களை முருகனை பற்றி அவர் வர்ணனைகளை காட்டி அதில் வரும் கூலியை வாங்கி அவர்கள் பிழப்பு நடத்தியவர்கள். ஆகவே அவனுடைய சகோதரனோ நாம் முருகனை பற்றி கதா காலட்சேபங்களை செய்து அதன் வழியில் வரக்கூடிய வருமானத்தை அவன் நினைகொண்டு உணவாக உட்கொள்கின்றோம். நீ அதனின் தத்துவத்தை நீ பேச வேண்டும் என்றால் நீ கல்வியில் சிறந்தவனாக இருந்து பாடநிலைகள் கற்றுக்கொண்டால்தான் அந்த முருகனின் நாமத்தை பேச முடியும். அதன் வழிகொண்டு நம்மளுக்கு அவனுடைய நாமத்தால் நம்மளுக்கு ஒரு வழி கிடைக்க வேண்டும், கிடைக்கும் என்று தன் சகோதரன் தன் இளம் சிறு பிள்ளையாக இருக்கும் வள்ளலாரை அவன் இத்தகைய நிலைகள் கேட்கின்றான். இருந்தாலும் இவன் அண்ணனுக்கோ அவன் எப்படியும் உயர்ந்த கல்வி படிக்க வேண்டும், நம் குடும்ப பாரம்பரியத்தை காக்கும் நிலைகள் அந்த முருகனின் நாமா வழிகளை அவன் பேச வேண்டும் என்று உணர்வை எடுக்கின்றான். ஆக இதன் வழிகளில் அவனுடைய சிறுவன் தான் எடுத்துக்கொண்ட நிலைகளில் அவன் மற்றவரோடு இணைந்து கொண்ட அந்த பழக்க தோஷம் விளையாட்டில் ஆர்வத்தை செலுத்தினான். அவன் பள்ளிக்கு சென்றால் இந்த உணர்வுகள் முன்னணியில் வந்த பின் இந்த உணர்வின் தன்மை கொண்டு அவன் படிக்கும் பாடநிலை இவனுக்குள் பதிவாவதில்லை. ஆக விளையாட்டின் உணர்வை தனக்குள் பதிவாகின்றது. ஆக வாத்தியார் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லவில்லை என்றால் உதை, அந்த அடி தாங்காது வெளியே வந்து விடுகின்றான், பள்ளிக்கு போகாது வெளியே வந்து விடுகின்றான். ஆனால் அவனின் ஒரு குரு விஷ்ணு, குரு பிரம்மமாக, குரு மகேஸ்வரனாக ஆக இவன் விளையாட்டின் உணர்வின் தன்மை அவனுக்குள் வளர்த்துக் கொள்ளுகின்றான். ஆனால் அது குரு விஷ்ணு வரம் கொடுத்து விடுகின்றான். அது குரு பிரம்மமாக சிஷ்யனு குரு மகேஸ்வரனாக அந்த எண்ணத்தை தனக்குள் வளர்க்கும் நிலை வருகின்றது. இதையெல்லாம் நாம் சாதாரணமாக ஒரு சொல்லுக்குள் எத்தனை பொருள்கள் இருக்கிறது என்ற நிலையும் நாம் பெரும் பாக்கியத்தை எதை பெற வேண்டும் என்ற நிலையை தெளிவாக காட்டிய நிலைகளை நாம் மூலத்தை வெடுத்தே நாம் செயலுக்கு வந்துள்ளோம். ஆகவே இதை போல அவனின் செயலாக்கங்கள் வரப்படும் போது அவன் எத்தனையோ சகோதரன் சொல்லுகின்றான் இவன் உயர வேண்டும் என்று. ஆனால் அவன் எண்ணுகின்றான் சகோதரன், அவன் சொல்லுகின்றான் ஒருவரை சாந்தமாக, இரண்டாவது கோபமாக சொல்லுகின்றான். ஆனால் சொன்னாலும் இவன் இந்த கோபத்தின் உணர்ச்சி குரு விஷ்ணுவாக இருக்கின்றது, வரம் கொடுத்து விடுகின்றது. குரு பிரம்மமாக அந்த வெறுப்பின் தன்மை இவனுக்குள் வளர்கின்றது. குரு சாட்சாத் மகேஸ்வரனாக அதுவே வளர்க்கும் சக்தி பெற்று வருகின்றது. ஆக அண்ணனை காணும் போதெல்லாம் பயம், ஆனால் அண்ணியோ அவனுக்கு ஐயோ பச்சிளம் குழந்தையே இவர் பேசுகிறார் என்று உணவு இல்லாமல் போய்விடுவானே என்று உணவை ஊட்டுகின்றது. ஆக இவன் பள்ளிக்கு செல்லாமல் காட்டுக்கே வெளியில போய் விளையாடுவதும் அந்த பள்ளி நேரம் பார்த்து வந்து உணவுக்கு வருவதும். இதை வாத்தியார் தன் சகோதரனிடம் கேட்கின்றான், எங்க உங்க சகோதரன் பள்ளிக்கே வருவதில்லை என்று. ஆக அதை கேள்விப்பட்டு இங்கே வந்து கேட்கின்றான், இவன் பள்ளிக்கே போவதில்லை, எப்படி நேரம்? அவன் இல்லை பள்ளிக்கு தானே போறான், அவன் நேரத்துல வந்து சாப்பிட்டு போறான், நான் தானே சோறு போறேன். அவன் பள்ளிக்கு போகாமலே விளையாண்டு விட்டு இந்த மாதிரி சாப்பிடுறான், அவனுக்கு சோறு போடாதே என்ற நிலைகள் அவன் மிரட்டுகின்றான். அப்போதுதான் அந்த சொல்லி பச்சிளம் குழந்தையை அவனுக்கு எவ்வாறு நாம் இல்லை என்று சொல்வது? அவன் அறியாத நிலைகளிலிருந்து இருப்பவனுக்கு நாம் அறிவிட்டதே நலம் என்ற நிலைகளில் அது பரிபக்குவமாக அண்ணி, நீ சாப்பிடப்பா, நீ பள்ளிக்கு போப்பா, உங்க அண்ணன் என்னையே ஏசுகின்றான், நீ பார்த்து நல்லா படிச்சுக்கோ, உனக்கு தானே நல்லது என்று சாந்தமாக சொல்லுகின்ற. நீங்க ஒரு காரத்தை போட்டுவிட்டு அதில் நல்ல பொருளை போட்டால் அந்த காரத்துடன் சேர்ந்து அது சுவையின் தன்மை மாறுவது போல அவனை இந்த வெறுப்பின் உணர்வுகள் வாத்தியார் அடித்தார், அங்கு போனால் திட்டுவார், பாடநிலையே வரவில்லை என்று இவன் வைத்துக் கொண்ட பின் அண்ணியின் பாசமான உணர்வும் அங்கே ஏற மாட்டேங்கின்றது. ஆகவே இந்த உணர்வின் தன்மையை ஏற்ற பின் எப்படியோ அன்னிக்கு மரியாதை கொடுக்கின்றான். அவன் சரி என்று சொல்லிவிட்டு வெளியே போகின்றான், விளையாடப் போகின்றான். பின் அங்கே வாத்தியார் சொல்லுகிறார், தவறு, என் பள்ளிக்கூடத்து போல அவனுக்கு ஏன் நீ சோறு போடுற அப்படின்னு சொல்லி கண்டிக்கின்றான். என்ன செய்யறது, நானும் நல்ல புத்தியை தான் சொல்றேன், அவன் என்னமோ அவன் நிலை இப்படி போயிட்டு இருக்கிறான், ஏதோ சொல்லி பார்க்கிறேன் திருக்கி பார்க்கிறேன் என்று சொல்லுகின்றான். இருந்தாலும் அவனுக்கு நீ சோறு போடாம விட்டா அவன் ஒழுங்கா வருவாங்கிற நிலையை கொண்டாடுறான். அப்படி இருந்தாலும் அவன் அதை கேட்கல. ஆக அண்ணி அவனுக்கு அடிக்கடி அவனுக்கு சாதம் போடுவதும், அண்ணன் தலைவாசல் இருந்த பின்புறம் கொள்ளையில வந்து சொந்த சோத்தை சாப்பிட்டு போயிடும். ஆக எப்படி இவனுக்கு சோறு போடாது தடுக்க வேண்டும் என்று சொல்றான். ஆனால் ஒரு சமயம் அவன் கொல்லைப்புற வழியாக வருவதை அந்த சத்தத்தை கண்டவுடனே மனைவி எழுந்து அவனுக்கு உணவு கொடுக்க போறதை பார்த்தான் மறைமுகமாக. ஆனால் என்ன செய்கிறான் என்று சிறிது நேரம் கழிச்சு போனோடனே தன் கணவனின் காலடி சத்தத்தை கண்ட பின் அந்த சோறுடன் ஒரு ரூமுக்குள் பூட்டி விடுகின்றார். ஆக பூட்டி சாவியை கொண்டு அது எங்கே வைத்து விடுகின்றார். இங்க வந்த உடனே இப்பதானே வந்தான், எங்கே போன், இங்க வரலையே, இந்த ரூமு பூட்டிருக்குதே என்ற நிலைகளும் இப்ப அவன் வரலையே, வந்தவன் இப்படி ஓடி வெளியே போயிருப்பான் என்று பொய் சொல்லுகின்றது அவனை காக்க. ஆக இதனுடைய நிலைகள் ஒன்னால் தான் அவன் கெடுகிறான் என்று. ஆனால் அவனுக்கு அன்னமிட்ட அந்த கையவே அந்த அண்ணியை அடிக்கின்றான் தன் மனைவி. அப்போது அண்ணி அடிப்படுவதை பார்த்து அவன் ஏங்குகின்றான். யாரு?
எந்த முருகனை அந்த குடும்ப நிலைகளில் பற்றுடன் நேசித்து அதை கதா காலட்சேபங்கள் செய்து மக்களுக்கு நல்ல உணர்வை ஊற்றுகின்றனரோ இதை போல அதவை எண்ணி இயங்குகின்றான் அந்த முருகனை. அந்த ஏக்கத்தில் அண்ணி அடி உழுக உழுக இவன் தன்னையே மறந்து விடுகின்றான். முருகன் மேல் எண்ணத்தை செலுத்தி விடுகின்றான். அதே முருகனுடைய அருள் பெற வேண்டும் என்று அந்த குடும்பத்தை சார்ந்தோரும் அதன் வழிகளில் அந்த நிலைகள் இழந்து அந்த முருகனை அடைய வேண்டும் என்று இவருடைய மூதாதைகளை அதனில் பற்ற அல்லது இதற்கு முந்தைய நிலைகள் பற்று கொண்ட இந்த உணர்வின் அலைகள் குவிகின்றது. அவன் அலைகளுக்குள் வந்த பின் இவன் நிலையற்றவனாக மாறிவிடுகின்றான். ஆகவே அந்த பக்தி கொண்ட உணர்வின் தன்மை கொண்ட இன்னொரு ஆன்மா இவன் உடலுக்குள் புகுந்து விடுகின்றது. அது பல சித்துகள் எதை செய்ததோ இதை போல அவன் உடலுக்குள் வந்து விடுகின்றது. இன்று சாதாரணமாக பயத்தால் ஒருவர் வாடும் போது இந்த பயத்தால் ஒரு குடும்பத்தில் மரணம் அடைந்திருந்தால் அது எப்படி அது தன்னை தற்கொலை செய்து கொண்டதோ, மருந்தை கொடுத்து அது தற்கொலை செய்து கொண்டதோ, அதே ஆன்மா இவன் பயத்தால் இந்த உணர்வு இந்த உடலுக்குள் வந்தால் இதை பிரம்மமாக அது உட்கார வைத்து விடுகின்றது. இதை போலதான் பக்தி கொண்ட ஆன்மா இவனுக்குள் சென்ற பின் அப்படியே பிரம்ம பிடித்த மாதிரி அமர்ந்து விடுகின்றான். இவனுடைய அந்நியோ அடி தாங்காதபடி நீ கதவை தர என்று தட்டி கதவை திறக்கப்படும் போதுதான் ஆக தன்னுடைய மனைவி ஆக கடுமையான தாக்கி விடுகின்றான், ஏசி விடுகின்றான். ஆகவே இவன் தன் அண்ணி மேல் இருந்த தனக்கு உணவிட்ட நிலைகளை பாசத்தால் எண்ணி இந்த நினைவு கொண்டுதான் அவன் ஏங்கி அப்படியே அமர்ந்து விட்டான். ஆக எந்த முருகனுக்கு உபதேசித்தார்களோ அதே எண்ணத்தில் இருக்கும்போது அதே பற்று கொண்ட ஒரு ஆன்மா இவனும் புகுந்து விடுகின்றது. அவன் நிலையை ஒன்றுமே அறியாதவனாக அப்படியே அமர்ந்து விடுகின்றான். கதவை திறந்து பார்த்த பின் இவனை உலுப்புகின்றனர், உலுக்குகின்றனர். ஆனால் மரம் போல அவன் அமர்ந்து விடுகின்றான். அப்போதுதான் தான் மனைவியை அழித்து விட்டோம், அவன் இப்படி ஒரு பிரமையாக அமர்ந்து விட்டானே என்று வேதனைப்பட்ட பின் தான் தவறு செய்துவிட்டோம் என்று உணர்கின்றான். அவனுக்குள் உடலின் நலமற்ற நிலைகள் அவன் காய்ச்சலாக படுத்து விடுகின்றான். ஆக அன்றைய நிலைகளில் இவன் உபதேச நிலைகளுக்கு உபநிஷத்தை உபதேசிக்க அந்த இடங்களுக்கு செல்ல முடியாது. கடும் குளிரும் காய்ச்சலோடு துடிக்கின்றான். அப்போதுதான் இதை தன்னுடைய அண்ணி அலர்கின்றது. அங்கு சொன்ன நிலைகள் பெற முடியவில்லை. ஆக இளமையான இந்த குழந்தையோ இப்படி பிரமையாகிவிட்டது. ஆக எனக்கும் இந்த உதைகள் கிடைத்ததென்று புலம்புகின்றது. இந்த ஓலத்தை கேட்டுணர்ந்த பஞ்சு உள்ளத்தில் அந்த உணர்வுகள் எழுப்பச் செய்கின்றது. அப்போதுதான் அன்னிக்கு ஆதரவு சொல்லும் நிலைகளில் நான் அன்னம் செய்யும் காரியத்தை நான் போய் அந்த உபநிஷத்தை நானே அந்த அன்னைக்கு கதாகால சேமத்தை நான் செய்துட்டு வருகிறேன் என்று, உனக்கு ஒன்றும் தெரியாதே, நீ எவ்வாறு செய்யப்போகிறாய் என்று நான் அவர்களிடம் சொல்லி அண்ணனுக்கு பதில் வந்ததாக சொல்லி அல்லது நேரத்தையாவது நான் மாற்றி அதை சொல்லிவிட்டு வருகின்றேன், அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை என்று சொல்லிவிட்டு இங்கிருந்து விடைபெற்று செல்லுகின்றான். அங்கு போன பின் அண்ணனை காட்டிலும் அங்கு கதாகாலட்சேமம் செய்வது மிகவும் தெளிவாகவும் முருகனே அவர்கள் அருகில் வந்ததாக அவருடைய கதாகாலட்சேமங்கள் அமைய அனைவரும் கடவுளே வந்து விட்டார், முருகனே வந்து விட்டார் என்று அவர் போற்றி துதிக்கும் நிலைகள் வருகின்றது. இப்படித்தான் இந்த அருட்பெரும் ஜோதி நீ தனிப்பெரும் கருணை. ஆகவே அவர் பாடிய நிலைகள் கொண்டு தன் அந்நியை அது உடையிலிருந்து மீள வேண்டும் என்றும் அந்த உயர்ந்த நிலைகளை எண்ணப்படும் போது அந்த ஜோதியின் தன்மையாக இருளை நீக்கி பொருள் காணும் நிலையாக என்னுள் நின்றே எனக்கு வெளிக்காட்டுகின்றாய் என்ற நிலைகள்தான் அவன் ஆரம்பித்த அந்த அருட்பெரும் ஜோதி என்ற நிலைகளில் அவன் வாழ்க்கையில் எதை எதையெல்லாம் கண்டு உணர்கின்றானோ அவனுடைய சந்தர்ப்பத்தால் கண்டு உணர்ந்த நிலைகளைத்தான் உயிரை ஜோதியாக வைத்து அவன் நிலைகள் கண்டுணர்ந்த ஆறாவது திருமறை தனக்குள் வரும் குணங்கள் எதுவோ அதை திரையிட்டு காட்டப்பட்டு அந்த மனித வாழ்க்கையில் ஒவ்வொரு இருள் சூழ்ந்த கலர்கள் நமக்குள் எவ்வாறு வருகின்றது, இதை பிளந்து ஒளியின் தன்மையாக நாம் எவ்வாறு ஆக வேண்டும் என்றும் அவன் தெளிவாக எடுத்து காட்டியது. ஆறாவது திருமறையில் மனிதன் வாழ்க்கையில் வரும் பல உணர்வின் தீமைகளிலிருந்து நாம் ஒளியான நிலைகள் எவ்வாறு உயிருடன் ஒன்றி அந்த ஒளியின் சரீரமாக நாம் பெற வேண்டும் என்றுதான் அந்த நிலைகளில் அந்த இளம் பிஞ்சு உள்ளத்தில் இத்தகைய நிலைகள் உருவாகி அவர் அதை செய்தார். ஆனால் அவருக்குள் வந்தாலும் அக்காலத்தில் இவன் அறியாது இன்னொரு சித்து கொண்ட ஆன்மா அங்கிருந்து வெளிப்படுத்த உணர்வுகள் பல அற்புதங்கள் நிறைப்பதை கண்ட பின் இவன் பெரிய மகான் என்ற நிலைகள் அணுகுகின்றனர். ஆனால் அந்த பிஞ்சு உள்ளமான ராமலிங்கத்தின் உடல்களில் அவன் விஷம் தீண்டிய உடல்களை பார்த்தான் என்றால் இவன் பார்வையால் நஞ்சி நீங்கி விடுகின்றது, அவன் உயிர் படுத்து எழுந்துகின்றான். ஆக இவ்வாறு சில உடல்களில் எத்தனையோ நஞ்சுகள் தாக்கப்பட்ட நிலைகள் வந்து பார்வையால் இவன் சொல்லால் அவன் கேட்டுணர்ந்த உணர்வு அவன் உடலுக்குள் ஊடுருவும் போது அவன் உடலில் வந்த இந்த நஞ்சுகள் மறைகின்றது. ஆகவேதான் அவனை அனைவரும் பின் போற்றும் நிலைகள் வருகின்றது. இன்று நாம் சொல்லுகின்றனெல்லாம் கிறிஸ்து மதத்தில் இன்று இயேசுனுடைய நிலைகள் அவர்கள் எஞ்சு பிஞ்சு உள்ளத்தில் அவரை வழிநடத்தி வரப்படும் போது அவர்கள் பார்வைப்படும் போது அந்த நோய்களெல்லாம் நீங்குகிறது என்றும் அவரே இன்று அதாவது கடவுளாக.
என்றும் என்று இயேசுவை வணங்குகின்றார்கள். ஆனால் இதை போல பல தீமையும் கொடுமைகளை நீக்கும் நிலைகள் பெற்ற அந்த உயிரின் உணர்வின் இயக்கத்தை தெளிவாக காட்டினான் ராமலிங்கம். ஆகவே இன்று அவனுடைய உண்மையை உணர்த்தினாலும் இவன் தனக்குள் இருக்கும் உயிரை கடவுளாக்கி உணர்வின் நிலையை ஒளியாக்கி அந்த உணர்வின் தன்மை அருளாகி அருளின் உணர்வாக உனக்குள் எப்படி இயக்குகிறது என்ற நிலையை தெளிவாக எடுத்தான் ராமலிங்கம். ஆக அன்றைய நிலைகள் இயேசு கிறிஸ்துவோ அவர் சொன்னது நிலைகள் எங்கோ கடவுள் இருக்கின்றான், அதன் உணர்வால் இந்த செயல் நடக்கின்றது, ஆகவே என் அப்பனுடைய அருள்கள் நடக்கிறது என்று சொன்னார். ஆக அவர்கள் சொன்ன அந்த சாஞ்சின் யூதர்கள் சொன்ன நிலைகள் தான் அங்கே இயக்குகின்றது. ஆனால் தீமைகள் பல செய்யும் யூத சட்டத்தால் அந்த மதங்கள் இயக்கப்பட்டதை வெறுத்தான். ஆனால் அதே உணர்வின் தன்மையை தீமைகள் இருந்து விடுபட வேண்டும் என்ற உணர்ச்சியினை சொன்னான். ஆனால் அதை ஒரு மதமாக்கி அதை பின்வந்தவர்கள் மதத்தின் அடிப்படையில் சில இயக்கங்களை தொடரப்பட்டு அந்த மதத்துக்குள் இனமாக பல நிலைகள் தொடரவிட்டது. அந்த கிறிஸ்து மதம் என்று வரப்படும் போது முகமதிய மதம் என்று மாறுங்கிறது இல்லை, எங்களுடைய மதம்தான் உண்மையான மதம் ஆக என்ற நிலைகளை இதை கடவுளாக சாற்றுங்கள். ஆக நபிகள் என்று ஈசாப் நபி என்று இயேசுவை இவர்கள் சொல்லுகின்றார்கள், அவர்கள் இயேசு என்று இவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆக உயர்ந்த குணங்களை வைத்து அதனின் மையமாக வைத்து மதங்களை உருவாக்கி அதன் வழிகளிலே வருகின்றார்கள். யூதர்களோ எங்களால் உருவாக்கப்பட்ட கடவுள் என்றும் மதத்தால் உருவாக்கப்பட்ட உணர்வின் தன்மை ராமலிங்க அடிகள் சொல்லியது போல அருள் பெறும் ஜோதினி தனிப்பெரும் கருணை. இவர்கள் எந்த சட்டத்தை இயற்றி அந்த உணர்வின் வாயிலாக தன் நினைவின் தன்மை அது பெறுகின்றனரோ அந்த உணர்வின் பதிவு ஏடாக பதிவாகி அந்த உணர்வின் செயலாக்கங்கள் தான் இவ்வாறு செயல்படுகிறது என்று இந்த 2வது நூற்றாண்டில் ஆக மதபேதமற்ற நிலைகள் மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற நிலைகள் ராமலிங்க சுவாமிகள் இதை தெளிவாக எடுத்துச் சொல்லி உள்ளார். ஆனால் அதை நாம் இன்றும் நாம் எடுக்கவில்லை. ஆக இன்று இயேசுதான் அந்த கடவுளின் தூதன் என்று சொல்லி பறைசாற்றுகின்றார். எந்த ஆட்டுப்பட்டியில் இந்த இளம் பிஞ்சு உள்ளம் அவனை காக்கப்பட்டது தாய் அந்த நாட்டின் சட்டப்படி சட்டவிரோதமாக அது கருவுற்று வளர்ந்த அந்த குழந்தையை ஆக யூத வம்சப்படி அந்த குழந்தையை அந்த நாட்டு அரசனிடம் ஒப்படைத்து விட வேண்டும் அல்லது அந்த மத குருக்களிடம் ஒப்படைக்க வேண்டும். அப்படி ஒப்படைக்கவில்லை என்றால் இந்த இதுக்கும் சிரசேதம் வரும். அந்த குழந்தையும் கண் முன்னாலே தவறுதலாக பிறந்த இந்த குழந்தை சிரசேதம் செய்வது. ஏனென்றால் மற்றவருடைய நட்பினால் பிறந்த இந்த குழந்தையை மத சட்டப்படி இந்த குழந்தை பிறந்துவிட்டால் மதத்துக்கு விரோதமான செயல்கள் செய்யும். ஆகினால் அந்த மதத்தின் நன்மையிலிருந்து அந்த குழந்தையின் நிலைகள் ஈன்று விட்டால் உடனே அதை சிரச்சேதம் செய்ய வேண்டும் என்று மத சட்டம். ஏனென்றால் கடவுளுக்கு விரோதமான நிலைகள் மதங்கள் உருவாக்கப்பட்ட நிலைகள் இதுதான்.
இவ்வாறுதான் அந்த நிலைகள் அவ்வாறு உருவான இந்த நிலைகளிலிருந்து அந்த தாயோ தன் கருவிலே உருவான அன்பில் பெரியான தனக்குள் ஆதரித்த அந்த ஒன்னொரு கருவுற்ற இந்த குழந்தை அது சீராக விளைய வேண்டும் என்று தன் தத்துவத்தில் எண்ணி அங்கே பெரும் மான மகான்கள் கூறிய உணர்வின் தன்மையை இந்த கருவிலே விளையும் குழந்தைக்கு இது பெற வேண்டும் என்று ஏக்கத்தால் பலகாலம் கருவிலே இருக்கக்கூடிய குழந்தைக்கு இத்தகைய தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்று உணர்வினை தனக்குள் ஓங்கி வளர்த்து அந்த வளர்த்து கொண்ட இந்த உணர்வின் தன்மை கொண்டுதான் கருவிலே பூர்வ புண்ணியமாக அமைந்து தீமைகளிலிருந்து விடுபடும் உணர்வுகள் அந்த கருவிலே விளைந்து அது ஈன்ற பின் அது பிறந்த பின் இந்த யூதர்களுடைய சட்டத்தில் ஒப்படைக்காது இவர்கள் அந்த குழந்தையை தாய் ஆட்டுக்குட்டியின் மத்தியில் வீசி எறிந்து விடுகின்றது. ஏனென்றால் அந்த யூத வம்சப்படி இந்த குழந்தையை இவர்கள் பெற்றார் என்றால் அதை சரசீதம் செய்து விடுவார்கள். ஆக அதனை காத்திட ஆட்டுப்பட்டியில் இந்த குழந்தையை மறைத்து வைத்த பின் இந்த குழந்தை ம என்று கத்தினால் எல்லா குட்டிகளும் கத்தும். ஆக இவனை காட்டிக் கொடுக்காது. ஆகவே அதோடன் ஒத்துழைத்து அதை காத்துக்கொள்ளும் என்ற நிலைகளில் அந்த யுக்தி அந்த தாய்க்கு வந்து இந்த பிள்ளையை காத்து விடுகின்றது. அவ்வாறு காத்து கொண்ட பின் தான் இதை மறுபடியும் சேவர்கள் வரப்போகும்போது இந்த குழந்தையை சேவர்கள் அடுத்த சேவர்கள் வாங்கி சென்று விட்டார்கள் என்று கதறுகின்றார். ஆக உண்மை என்று நம்பி அவர்கள் செல்லப்படும் போது அடுத்த கடமை அந்த பச்சிளம் குழந்தையை தன்னுள் எடுத்துக்கொண்டு ஏமன் நாடு என்ற நிலைகள் பகுதிகளுக்கு சென்று ஆக கால்நடையாக புதர்கள் முள்கள் மிருகங்கள் இருக்கும் இடங்களெல்லாம் தப்பித்து அந்த குழந்தை காத்து இந்திய எல்லை பகுதிக்கு வருகின்றது. ஆகவே கருவில் வளர்த்த இந்த உணர்வின் தன்மையும் வளரும் போதே தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்றும் தாய்ப்பால் ஊட்டியதும் அதை வளர்த்திட்ட இந்த நிலைகளும் அதை காத்திடும் நிலையாக வளர்கின்றது. அவ்வாறு வந்த நிலைதான் இன்றைய நிலைகளும் அவர்கள் வளர்த்து கொண்ட இந்த நிலைதான். என்ற மதத்தின் அடிப்படையில் எந்த ஆட்டுக்குட்டி காட்டிய தன்னை அதன் மறைவிலிருந்து காத்ததோ அதை தோழமையாக தன் தோளின் மேற்பாட்டி இயேசு கிறிஸ்து தன் தோளிலே அந்த ஆட்டுக்குட்டியை போட்டு காட்டுகின்றார். ஆக இதனால் என்னை காக்கப்பட்டது, மனிதனாக நான் உலாகின்றேன், என் தந்தையின் என் தாயின் ஆணைப்படி எனக்குள் அதனுடைய நிலைகள் ஆனது என்ற நிலைகள் அங்கே சொல்லுகின்றான். ஆக என் தந்தையால் நான் மனிதனாக உருவாகினேன், என் தாயால் உணர்வின் தன்மை எனக்குள் செயலானது என்ற நிலையைதான். ஆக தந்தையின் விந்தே இங்கே உருவின் தன்மை வருகின்றது. ஆகவே தந்தை என்று அந்த நாள் கொண்டு புசித்தால் நமக்காக வேண்டிய ஆண்டவன் படைத்ததென்று இன்று ஆட்டியோ மற்ற நிலைகளோ அதை தனக்கு உணவாக இது தனது சாற்றத்தில் ஆண்டவன் நமக்காக வேண்டி படைத்து கொடுத்தது, இந்த வாழ்க்கையை நீ ரசித்து சாப்பிடு என்று. ஆனால் ஆண்டவன் படைத்த படைப்பில் இந்த உயிரே ஆண்டவன் என்றும் தான் பிரீதிக்கு எதை உணவாக உட்கொள்ளுகின்றாயோ இன்று ஆட்டை உணவாக உட்கொண்டால் அதே ஆண்டவனான இந்த உயிர் மீண்டும் ஆட்டின் மனத்தை எடுத்து விட்டால் ஆண்டவன் எண்ணத்தை அந்த ஆண்டவன் நம்மளை ஆண்டிக் கொண்டிருக்கும் இந்த உயிர் நமக்குள் ஆண்டவனாக நின்று இந்த உடலை விட்டு சென்ற பின் எந்த ஆட்டுக்கறியின் அந்த எண்ணம் வந்ததோ சென்ற பின் உன்னை ஆட்டுக்குட்டியாக வளர்க்கும் என்று அந்த மதத்தை சார்ந்தோருக்கு இன்றும் தெரியாது. ஆக இவர் எனக்காக ஆண்டவன் படைத்ததென்று இதை போல நாம் ஒவ்வொரு மதங்களும் காட்டப்பட்ட நிலைகளை தனக்கு உகந்ததாக இது ஆண்டவன் நமக்காக படைத்ததென்று இவர் சொல்லுகின்றார். நமது வியாசகரோ ஆக அவசியம் இது அல்ல, நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். எனக்கு ஆற்றினுடைய பசி எனக்கு வேண்டும் என்று மற்றதை கொன்று பசிக்கும் உணவின் எடுத்தால் நீ அதுவாகின்றாய். நீ எதை நீ ரசித்து உணவாக உட்கொண்டாயோ அதுவின் நிலையாகின்றாய். நீ யார் எனக்கு பகமை உணர்வுடைய நிலைகள் செய்தார் என்று அவர் மேல் பகமை கொள்ளுகின்றாயோ அந்த பகமை உணர்வு உனக்குள் வந்து அந்த உடலுக்குள் சென்று பகமையை நீக்கி ஆக பகமை உருவாக்கி அவனை வீழ்த்தி அந்த பகமை உணர்வு கொண்டு உன்னைவே நீ அழித்துக் கொள்ளுகின்றாய். நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய் என்று வியாசகர் படிப்பு அறிவற்றவர். காரணம், அவன் மீன் வேட்டைக்கு செல்லப்படும் போது அவன் மீன் வேட்டையாடி அவனுடைய வாழ்க்கையை நடத்தியவன் வியாசகன். ஆக கடல்வாழ் மீன்களை கொன்று புசித்தவன் அவன். இருந்தாலும் அவன் அலைகடலிலே புயல்கள் வீசப்படும் போது அவனுடைய நிலையோ அவன் புயலிலே சிக்கி கடலிலே அவன் படகை விட்டு வீழ்ந்து விடுகின்றான். கடலிலே அவன் தத்தளிக்கும் போது எந்த இன மீன்களை கொன்று புசித்தானோ அந்த இன மீன் மனிதன் எவ்வாறு தரைவாழ் நிலைகளில் சிந்தனை உடையதாக இருக்கின்றானோ நீர்வாழ் இனங்களில் சிந்தித்து செயல்படும் டால்பின் என்று விஞ்ஞானிகள் பெயர் வைத்த நிலைகள் அக்காலத்தில் மனிதன் வைத்த ஞான மீன் என்று சொல்வார்கள். அத்தகைய நிலைகள் கொண்டு அங்கே அந்த மனிதனை காக்கின்றது. காரணம், இன்று கடல்வாழ் நிலைகள் மீன் இனங்கள் வாழ்ந்தாலும் அந்த புயல்கள் சிக்கி அந்த புயலின் வட்டத்தில் இந்த உயிரினங்கள் அதில் ஈர்க்கப்பட்டு மேகங்களில் கலந்து அவருடைய கருமுட்டைகள் இன்று தரைவாழ் நிலைகள் படும்போதுதான் அது மீனினங்கள் இங்கே வரும்போது தவளைகளாகவும் மற்ற நீர்வாழ் நிலைகளும் தரைவாழும் நிலைகளாக மாறி இந்த உயிரினங்கள் மற்ற தரைவாழ் நிலைகளாக மாற்றி இன்று நாம் மனிதனாக வந்த நிலை என்று அன்றைய வியாசகர் இதை போல தெளிவாக எடுத்து காட்டியுள்ளார். ஆகவே இதை போன்ற நிலைகளை இன்று கடல்வாழ் நீர் எனும் உயிர்கள் அது வந்த பின் அதிலே மனிதனாக வரும்போது அறிவின் ஞானமாக இருக்கின்றது. அதை ஒத்த நிலைகள் வரும்போது நீர்வாழ் மீன் இனங்களில் அதை போல அறிவின் தன்மை வரப்படும் போது தன் இனத்திலிருந்து பிரிந்து சென்ற அந்த உயர்ஞான ஒளியின் உணர்வலைகள் தனக்குள் ஒன்றி வரப்படும் போதுதான் மனித இனத்தை கண்டால் அதை நீருக்குள் தத்தளிக்கும் போது அதை காத்து அவனை காப்பாற்றுகின்றது. ஆகவே இதை போல நிலைகளை அது உருவாக்கினால்தான் வியாசகர் இதை எழுதினான், கடவுளின் அவதாரம் மச்சாவதாரம் என்று. ஆக மீனினமாக தோன்றி அதனின் நிலைகள் கொண்டு என்னை காத்தது என்றும் மீன் இனத்திலிருந்துதான் உயிரணுவின் தன்மை பரவுகிறது என்றும் சில நிலைகளை அது தெளிவாக்குகின்றான். ஆக உயிரணுக்களின் நிலைகளில் ஆக நீர்வாழ் நிலைகளை வாழ்ந்தாலும் அதிலிருந்து உணர்வின் தன்மை இங்கே செல்கின்றது. ஆனால் அகஸ்தியனோ அவன் உயிரினம் தனக்குள் தோன்றி தாவர இனத்துக்குள் பட்டபின் அந்த உணர்வின் தன்மை கொண்டு உடல் பெற்றது என்றும் இங்கே உழைக்கிறான். ஆனால் அதே சமயத்தில் இவன் உயிரினத்தில் மீனனம் கருவின் தன்மை பட்டபின் தரைவாழ் நிலைகள் சென்ற பின் அதன் வழியில் மனிதனான நிலைகள் கொண்டு அந்த மனித இனத்தை தன்னை காத்ததென்று யாசகர் இந்த உணர்வின் தன்மை கொண்டு இதை கடவுள் என்று மச்சாவதாரம் என்ற நிலைகள் கொண்டு என்னை காத்தது இந்த கடவுள் என்று அதன் உணர்வின் நாமங்களை எழுதுவதற்கு மகாபாரதத்தில் இத்தகைய சாஸ்திரங்களை எழுதி வைத்துள்ளான். இதை நாம் இந்த சாஸ்திர விதிகளில் அவன் கல்வி அறிவற்றவன் தான். ஆனால் தனக்குள் உணர்வின் செயலாக்க அவன் அறிந்து உணர்ந்து செயல்பட்டான். ஏனென்றால் இந்த ஞானத்தை நாம் அறிந்து கொண்டால் இந்த விஞ்ஞான அறிவால் வரும் பேரழிவிலிருந்து நம்மை காத்திட நமக்குள் கவர்ந்திடும் அந்த அருஞானி உணர்விலே தீமையிலிருந்து விடுபட்டு இன்று இருளை போக்கி உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக இன்று நிலை கொண்டவர்கள். அதனால்தான் அருட்பெரும் ஜோதினி தனிப்பெரும் கருணை. ஆக அந்த மெய் ஒளிப்பட்ட அந்த மெய்ஞான உணர்வை தனக்குள் எடுக்கும்போது இருள் சூழ்ந்த நிலைகளை பிளந்து அந்த உணர்வின் தன்மை தனிப்பெரும் கருணையாக இன்றும் நம்மை வளர்ப்பான், வளர்த்திடுவான், என்றும் அழியா பெருவாழ்வு வாழச் செய்து விடுவான் என்ற இந்த நம்பிக்கையில்தான் அன்று ராமலிங்க அடிகள் செய்தது. ஆகவே இந்த பேருண்மை நிலைகளை மதங்கள் நம்மை காக்காது. மகர்ஷியின் உணர்வின் என்ன வழிகளை நமக்குள் எடுத்தால் நாம் அந்த உணர்வுகள் நம்மை காக்கும், இருளின்றி நீக்கச் செய்யும் மெய்ப்பொருளை கண்டுணர்ந்து மனிதன் என்ற முழுமை அறிந்து முழுமையான உயிருடன் ஒன்றி இந்த உணர்வு ஒளியாக செய்யும். ஆகவே இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்வதே நலம்.